எங்க ஷூட்டிங் போற பட்டோ?
தங்கம், என்னடா தங்கம் பண்றீங்க?
என்ன பண்றோம்? கிளம்பிட்டு இருக்கோம் கோயிலுக்கு.
ரெடி ஆயிட்டீங்களா?
எஸ், நாங்க ரெடி ஆயிட்டோம்.
சார் ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆயிட்டாரு. இன்ட்ரடக்ஷனே கொடுக்கல. Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆக்சுவலா ஒரு vlog தான் பார்க்க போறோம். இப்போ வந்து கோவிலுக்கு போறோம். எந்த கோயிலுக்கு அங்க?
அது
ஆத்து கோவிலுக்கு வந்து போக போறோம். சுதன் ரெடியா? எங்க போறோமா?
ஆச்சி கோயிலுக்கு போனோம்.
ஆத்து கோயிலுக்கு போய் என்ன பண்ண போறோம்?
ம் ம் ம்
என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. சரி, அம்மா செருப்பு எங்க போச்சு? எடுத்தாச்சா? எங்க இருக்கு?
அங்க அங்க
எங்க இவ்வளவு நேரம் சத்தமா பேசிட்டு இருந்த?
இதுமா
எங்கம்மா நீ இருமா. ஆ, எங்க?
அங்க எல்லாம் முன்னாடி
அங்க யார் எடுத்துட்டு போய் போட்டது?
சேத்தன முடிட்டு தேம கண்டுபிடிச்சிச்சு.
ஏன் போட்டீங்க? தேவா கண்டுபிடிக்கணும்னு போட்டீங்களா, கண்டுபிடிக்க கூடாதுன்னு போட்டீங்களா?
கண்டுபிடிச்சிச்சு.
ஐயோ, நான் கண்டுபிடிச்சிட்டேனா? அச்சச்சோ.
சேத்தன.
சரி, போற வழியில தம்பிக்கு பாட்டு கிளாஸ் விசாரிச்சுட்டு போலாமா?
ஆ ஆ
ஆ? என்ன பண்ணுவீங்க பாட்டு கிளாஸ்ல போய்?
எல்லாதே எல்லாதே
என்னது வேணாம்.
சாமி பாட்டுக்கு எப்படி பாடுவீங்க?
எப்படி பாடுவீங்க தங்கம்?
லா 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 லா.
தாளம் எப்படி போடுவீங்க? சரி, ஃபர்ஸ்ட் போய் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு சாமி கிட்ட என்ன கேட்க போறீங்க?
ம் ம் விட்டாத வலா விட்டாத வலா
என்ன தங்கம் சொல்றான்?
ஸ்கூலுக்கு
விட்டாத வலா
ஸ்கூல்ல விட்டுட்டு வரலாமா தம்பிய?
இல்ல விட்டாத வலா.
ஆ, ஓ, ஸ்கூலுக்கு விசாரிச்சுட்டு வரலாம்.
ஸ்கூலுக்கு விசாரிச்சுட்டு வரலாம்.
தங்கமே இல்ல, விசாரிச்சுட்டு வரலாமா? அம்மா இல்லாம தங்கம் நீங்க இல்லாம நான் ஸ்கூலுக்கு எப்படி தங்கம் உங்களை விட்டுட்டு இருப்பேன்?
மா வாமா
ப்ளீஸ் பட்டோ, நீ ஸ்கூல் போகாத தங்கம்.
வாமா போதேன் படிக்கணும்.
ஏன் பட்டோ? படிக்கணுமா?
ஆமா,
படிச்சு என்ன ஆக போறீங்க?
டாக்டர் போறேன்.
டாக்டர் ஆக போறீங்களா?
ஆமா,
அச்சோ, அப்ப போலீஸ் யாராவா?
சேத்தனை
சதனேவா? டாக்டர், போலீஸ், அப்புறம்
போயிடுச்சு போயிடுச்சு.
எவ்வளவு பேசுறான் மத்திய தங்கம்.
ம் செப்பல் முன்னாடி எல்லி
ஆ, எங்க இருக்கு எலி? பொய், சும்மா சேட்டை குட்டா பொய் சொல்றான்.
வாதே
பாருங்க, நீங்களே பாருங்க.
இது
சரி, நம்ம கோயில் போலாமா? அவங்களுக்கும் கோவில் எல்லாம் காமிக்கலாமா? அது என்ன கோயில்?
முருகன் கோயில்
முருகர் கோவில். அந்த கோவில்ல தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் ஆச்சு.
காமி
என்ன காமிக்க?
கல்யாணத்து
ஆ, கல்யாணத்தை காமிக்கவா? கல்யாணத்தை காமிக்கவா? மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்குவா நானும் அப்பாவும். நீங்க வரீங்களா? வந்து என்ன பண்ணுவீங்க?
வெள்ளாடை.
டேய், கல்யாணத்துக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
உட்காரு.
உட்காருவீங்களா?
பூ போடுவான்.
பூ போடுவான் தம்பி அழகா. Love you, love you.
ஐயோ ஐயோ.
சரி, இப்படியே கொஞ்சிக்கிட்டே இருந்தா கோயிலுக்கு போக வேண்டாமா?
கோயிலுக்கு போலாம்.
போலாமா? ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்ரதன் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து குட்டி குட்டியா பேசுறதே வந்து அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்கல்ல, அதனாலதான் இன்னைக்கு தம்பிய வந்து பேச சொல்லி எடுத்தோம்.
கீழே ஊதுமா, கீழே ஊதுமா, கீழே ஊதுமா.
சரி போலாமா தங்கம்? ஸ்லிப்பர் அங்க போட்டு வச்சிருக்கான், ஸ்லிப்பர் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். தங்கம் எடுத்துட்டு வாங்க அம்மாக்கு, கையில எடுக்காதீங்க, கீழே போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். இங்க போடுங்க, தூக்கி அம்மா மேல போடுற, கீழே போடு தங்கம். அச்சோ, thank you. தம்பி எடுத்து, தம்பி வா போலாம். ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இப்ப கீழே போயிட்டான். ஆஹ் நானும் வந்து கிளம்பிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பா அங்க விலாக் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். போலாமா? போ வரீங்களா இல்லையா? எப்படி ஓடுறது? பாய் சொன்னீங்களா இல்லையா? சொன் சொல்ல மாட்டீங்களா? பாய் சொல்லியா?
ஒரு வழியாக ஸ்ரதனை கூட்டிகிட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஆகும். டெய்லி அவர் ஆஃபீஸ்க்கு இந்த வழி தான் வந்து போவார். பட் இவ்வளோ டிராஃபிக் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. கேட்கும் போது சொன்னார், தங்கம் டெய்லி இவ்வளோ டிராஃபிக் தாண்டி தான் நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி கோவில் போகும்போதெல்லாம் இவ்வளோ டிராஃபிக் வந்து இருக்காது. பட் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட ஸ்ட்ரீட்குள்ளே போயாச்சு.
ஒரு வழியா பெரிய டிராஃபிக் எல்லாம் தாண்டி இப்போ பாத்தீங்கன்னா கரெக்டா கோவிலுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலா எதுக்காக இதை எடுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரோடு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ மரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இருங்க உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து இப்படி காமிக்கிறேன்.
கோயிலுக்கு எடுத்துரு.
கோவில் போய் எடுத்துக்கலாம் இருங்க. ஆக்சுவலா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இதே மாதிரி மரம் தான் இருக்கும். இது என்ன இடம் தாங்க? கோட்ரஸ் தானே, மிலிட்ரி கோட்ரஸ் தானே போட்டோ? ஆமா, ஃபுல்லாவே வந்து மிலிட்ரி கோட்ரஸ் அப்படின்றதுனால இப்பவாது கொஞ்சம் இந்த இடத்துல பயங்கர அது மாதிரி வண்டிங்கெல்லாம் போகுது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா வண்டியெல்லாம் எதுவும் போகாது. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முக்கியமான ரீசன் இந்த ரோடு தான். இந்த ரோடும் ஒண்ணு. ஏன்னா இங்க வந்தாலே ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். ஆஹ் ரொம்ப ஒரு மாதிரி மைண்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆக்சுவலா இன்னும் கொஞ்ச தூரம் போனோம் கோவிலுக்கு. ஆஹ் இது ஆக்சுவலா இன்னொரு சைடுமே இதுக்கு இருக்கு, அந்த பக்கம் கூட போறதுனா போலாம். பட் எனக்கு இந்த சைடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால எப்பவுமே இந்த வழிதான் வந்து போவோம். ஆஹ் கல்யாணம் அப்போ அடிக்கடி வருவோம், தம்பி வயித்துல இருக்கும் போதும் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒன் இயர் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கோவிலுக்கு. அதுக்கப்புறம் நாங்க வரவே இல்லை. பட் இந்த ரோடு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்காக தான் ஆக்சுவலா லாங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஆஹ் இதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இடம். ஆக்சுவலா பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கோவில் பக்கத்துல ஒரு காலி கிரவுண்ட் ஒன்று இருக்கும். பட் அந்த சைடு வந்து இப்ப அலோவ் பண்றது கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து போக முடியாது. கோவில் ஆக்சுவலா நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சென்னையில இருக்க மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து ஆத்து கோயில் அப்படின்லாம் கண்டிப்பா வந்து தெரியும். இந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜஸ் எல்லாம் வந்து இருக்கு.
ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். நான் கோவில்ல போயிட்டு கண்டிப்பா வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலா இங்கேயுமே ஒரு குட்டி அம்மன் மாதிரி ஒன்று இருக்கும். பட் ஏதோ ஃபங்க்ஷன் நினைக்கிறேன் இங்க. இது வரைக்கும் இவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது. பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏதோ சாமி கும்பிடுறாங்க. ஏத்தாங்க என்ன கோயில் பட்டது?
சரி, சின்ன கோயில் பேர் தெரியல.
கோவில்லாம் எதுன்னு கரெக்டா எனக்கு தெரியல. இங்க மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நிறைய முருங்கை மரம் இருக்கும். என்னடா தங்கம் வேணும் தம்பிக்கு? ஆக்சுவலா தண்ணி வேணும். இந்த ரோடு ஆக்சுவலா போக முடியாது, அதனால பாருங்க க்ளோஸ் பண்றாங்க கேட் எல்லாம். இந்த பக்கம் வந்து இப்படிதான் போக முடியும். இங்க பாத்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்கும், குட்டி குட்டியா நிறைய வீடு இருக்கும். ஆஹ் சின்ன சந்து தான், காரெல்லாம் கூட பெருசா இதுல போக முடியாது. இங்க முன்னாடியே ஒரு இடம் இருக்கு, அதனால அங்கேயே வந்து நிறுத்திடணும். இங்க கிரவுண்டு, பசங்க எல்லாம் நிறைய பேர் கிரிக்கெட்லாம் வந்து இங்க விளையாடுவாங்க. சூப்பரா இருக்கும் இங்க. ஆக்சுவலா நான் சொன்ன ஸ்ட்ரீட் இதுதான். இதுல வந்து கார் வந்து நிறுத்த முடியாது, காரே போகாதுன்னு நினைக்கிறேன். டூ வீலர் மட்டும்தான் அலௌடு. கார் வந்து பாத்தீங்கன்னா அச்சோ பயங்கரமா ஷேக் ஆகுது. சுத்தி வரலாம். ஆமா, அந்த பக்கம் வர்றதுக்கு அலௌடு இருக்கு. பட் இந்த சைடு சுத்தமா அலௌடு வந்து கிடையாது. ஆஹ் நல்லா இருக்கும், இங்க வந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். யாராவது ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி கோயில் வந்திருக்கீங்க ஆத்து கோயிலுக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கோவில் பக்கத்துல ஆக்சுவலா வந்தாச்சு. இதை ஒட்டின மாதிரியே கோவில் வந்து இருக்கும். இங்க ஒரு பெரிய ஐயனார் சிலை இருக்கும். ஆக்சுவலா நிறைய ஷூட்டிங்ல எல்லாம் மேக்சிமம் சீரியல்ல கூட பாத்திருப்பீங்க. வந்தாச்சு.
கோவிலுக்கு வந்து வந்துட்டோம். எப்போவுமே இந்த கோவிலுக்கு வரும்போது நினைப்போம், நெக்ஸ்ட் டைம் இல்லை வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வரணும்னு. முன்னாடியெல்லாம் ரெகுலராக வருவோம். பட் இப்போல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடைக்கிறதே இல்லை. எப்போ வந்தாலும் இந்த ஐயனார் கோவில்கிட்ட நின்று சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே போவோம். பக்கத்தில் ஒரு கயிறு கட்டுற இடம் இருக்கும். அங்கே நிறைய பேர் கயிறு கட்டுவாங்க, அதுக்கப்புறம் சுற்றி போடுவாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொல்கிறது, அக்கா நீங்கள் டெய்லி சுற்றி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடிக்கடி உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாமல் சரி வராமல் போகுதில்ல அப்படின்னு. அதனால் சுற்றியெல்லாம் போட்டுட்டு நேராக உள்ளே போயாச்சு. இந்த அம்மன் பார்க்குறதுக்கு அப்படியே அவ்வளோ தத்ரூபமாக வந்து இருக்கும். முன்னாடி ஆக்சுவலாக எங்களுக்கு கல்யாணம் அப்போ ஆனப்போலாம் இந்த அளவுக்கு பெருசாக வந்து கோவில் கிடையாது. பட் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது. பட் எப்போ போனாலும் அந்த இடம் ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருக்கும். ஏன்னா எல்லாருமே இருந்தும் யாருமே இல்லாத மாதிரி போய் அங்கே கல்யாணம் பண்ணது அவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த சாமிக்கு பக்கத்துலேயே நின்று தாலி வந்து கட்டிக்கிட்டோம். பட் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு பதினஞ்சு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மொத்தமாக. என்னோட சைடில் என்னோடய அப்பா மட்டும்தான் இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே எமோஷ்னலாக தான் வந்து இருந்துச்சு. இப்போ இல்லை, எப்போ கோவிலுக்கு போனாலும் அது தோணும். ஏன்னா திரும்ப நம்மளோட லைஃப்பில் அது நடக்காதுல்ல. எனக்கு ரொம்ப ஆசை பெருசாக பெரு பெருசாக எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவேஷ் கிட்ட எப்போவுமே சொல்லுவேன், தங்கம் நீங்கள் பெருசானதுக்கப்புறம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு அடிக்கடி கேட்பேன். கண்டிப்பாக அது நடக்கும்னு நானும் நம்புகிறேன். பட்டு அதான் ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப எமோஷ்னலாகவும் தான் இருந்துச்சு. பெருசாக என்னால் இந்த வீடியோவில் எதுவும் பேச முடியல. நான் அவருக்கு அவருமே என்ன சொல்கிறது, அவருக்குமே தெரிஞ்சுது நான் ஏதோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன் அப்படின்றது மட்டும். மேபி ஒன் இயர் கழித்து போகிறதுனால எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துச்சா என்ன அப்படின்னு தெரியல. பட் ரொம்ப ஹாப்பியாக, பட் அப்போ இருந்ததுக்கு இப்போ இவ்வளோ பேர் எங்களுக்காக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. Vlog அப்படியே கண்டினியூ வந்து ஆகும். பட் ஸ்ரதன் நடுவில் நடுவில் பேசிக்கிட்டே இருந்தான், அதனால் என்னால் கரெக்டாக வந்து உள்ளே எதுவும் பேச முடியல. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. Thank you.
கோவில் போயிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலா ஸ்ரதனை பாருங்க உட்காந்து சாமி கும்பிட்டு.
சாமி கும்பிடுறோம்.
ஸ்ரதன் போதும் வாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஆக்சுவலா இங்கதான் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தால இந்த கோயில்ல, அந்த ஞாபகம் தான் நிறைய இருக்கு. உனக்கு வருது அப்போ யாருமே இல்லாம கோயில்ல வந்து இங்க தாலி கட்டிட்டு போனதெல்லாம் ஞாபகம் வருது.
ஆமா.
இந்த கோயில்ல ஆக்சுவலா நிறைய நல்ல விஷயம் எங்களோட லைஃப்ல வந்து நடந்திருக்கு. இங்க வந்துட்டு போகும்போது தான் உனக்கு ஆபீஸ்ல வேலை கிடைச்சது இல்ல தங்கம்.
ஆமா.
ஆஹ் நிறைய விஷயம் என் லைஃப்ல எல்லா விஷயமும் இதுல இருந்தா ஸ்டார்ட் ஆச்சுன்னே சொல்வேன். என்ன பட்டும்
பூனை புதுக்கணுமா?
பூனெல்லாம் பிடிக்கும்.
பொம்மை.
ஆக்சுவலா ஸ்ரதனை வச்சுட்டு எதுவுமே பேசவும் முடியல, ஓடிக்கிட்டே இருக்கான், விளையாடிக்கிட்டே இருக்கான். அதனால நாங்க ஆக்சுவலா வீட்டுக்கு வந்து கிளம்புறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஆக்சுவலா இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். நாங்க இங்க அங்கதான் உள்ள அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆச்சு தெரியுமா?
ம் தெரியும்.
எப்படி தெரியும்?
சச்சின் வந்துட்டேன்.
ஸ்ரதன் வந்தியா? ஸ்ரதன் எப்ப தங்க வந்தா நம்ம கல்யாணத்துக்கு? எப்ப தங்க வந்தீங்க?
தாண்டத வந்துட்டேன்.
சாயங்காலமா வந்தீங்களா கல்யாணத்துக்கு?
ஆமா.
இப்போ அப்பா அம்மா கல்யாண நாள் வருது தெரியுமா?
ஆ சச்சினோட.
வரீங்களா?
ம் ம்
இங்க வந்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு போலாமா?
ஆ
ஆஹ் அப்பெல்லாம் நினைப்போம்ல தங்கம், யாருமே இல்லை நமக்கு. ஏன்டா தங்கம் யாருமே இல்லாம நிறைய நாள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அம்மா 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 பொம்மை வேணும்.
வாங்கி தர பட்டு. பட் இப்ப இவ்வளோ பேர் இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் இந்த ஹாப்பியான மெமரிஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி எல்லாம் சேட்டை பண்ணா நான் எப்படி பேசுவேன்?
நான் கேட்ட வந்தேன்.
சேட்டை
அம்மா பொம்மைமா, இப்ப பொம்மை வாங்கி தரலாமா?
சரி, போகும்போது எங்க போப் போறோம்?
போகும்போது எங்க போறோம்?
பொம்மை வாங்க
பொம்
உனக்கு வேற
போறோம்.
வேற என்ன வேணும்?
என்னெல்லாம் வேணும்?
வாட்சு பொம்மை எல்லாம் வேணும்.
ஆ ஆ
ஐச்சு இது எல்லாம் வேணும்.
நிறைய பேர் ஸ்ரதன் ரொம்ப சமத்தா இருக்கா சமத்தா இருக்கான்னு சொன்னீங்களா? ஸ்ரதன் எவ்வளவு சேட்டை பண்றான்னு நீங்களே பாருங்க.
ஏய் பூனை, ஏய் பூனை.
சரி பாய் சொல்லிடு தங்கம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுது, பட் என்னால எதுவுமே பேச முடியல. ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு, இன்னொரு சைட் பழைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஞாபகம் வருது. அதனால பெருசா தங்கம் அமைதியா இருடப்பட்டு பெருசா என்னால பேச முடியல. அதோட ஸ்ரதனோட தொல்லை தாங்க முடியல. அதனால இன்னொரு vlogல கண்டிப்பா பார்க்கலாம்.
வீடெல்லாம் பாருங்க. Thank you.
என்னது அங்க பார்த்து சொல்லு.
வீடெல்லாம் பாருங்க.
இங்க பார்த்து சொல்லு.
Thank you.
ஓ வீடியோல பாருங்க. Thank you.
ஆமா.
பார்த்துட்டு ஸ்ரதன் எவ்வளவு சேட்டை பண்றான்னு மறக்காம கமெண்ட்ல அப்படியே சொல்லிடுங்க.
பாய் சொல்லிட்டு தங்கம். ஆ பால் இருக்கா இதுல?
அம்மா அம்மா பால்.
சரி பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
சரி, பாய் சொல்றேன்.
ஓகே.
மாமி, இங்க பாய் சொல்றேன்.
ஆ வலிக்குது, பாய் சொல்லுங்க.
பாய். வீடெல்லாம் பாருங்க.
Flying kiss.
Watch கொடுங்க.
Bye, thank you.